மியூசிக்.
மியூசிக் பாட்டை பத்தியா முதல்ல வீட்டுல.
அவங்க பாட்டோட தான் இருப்பாங்க.
ஆமா,
இவ்வளோ நாளாக நாங்கள் தரையில் தான் வீடியோ எடுத்து பார்த்துருக்கீங்க, மொட்டை
நீ
இப்போ மாடியில் ஏறிட்டோம்.
மாடியில் வீடியோ எடுத்து பார்த்ததில்ல.
மாடியில ஏறிட்டோமா?
ம், காலையில் மோட்டரை போட்டு விட்டு தண்ணி
பிடிச்சி வச்சு கிளம்பிட்டியா?
இல்லை.
ம்
அம்மா அம்மா இப்போ மோட்டர் விட்டுறது தண்ணி
ம் தண்ணி ஒடியாந்துருக்கு நிறைஞ்சு.
ப படுதா போட்டுக்குவோமா?
ம்
முதல்ல நம்ம ஊர் வியூ பாயிண்ட்டை காட்டிடுவோம் பாருங்க. இதான் நம்ம அழகு இல்லம்.
பக்கத்தில் குளத்தை பார்ப்போம், பின்னாடி குளத்தை பார்ப்போமா?
அப்படியே வந்தோம்னா இந்த பக்கம் குளம், இங்கே ஒரு வயல்கள், அப்படியே சுற்றி ஆத்தாங்கரை.
வச்சுருவோமா இல்லை போட்டுருவோமா?
ம் ம் போட்டுருவோம்.
கை போட வேணாம்க்கா, இதுலேயே இது பண்ணி விட்டுரு, கட்டி
ம்
ம்
இல்லாமல் இருக்கு.
ம்
குழம்பு கம்மங்கூழ் செய்யறதுக்கு கம்மங்கூழ்னு வருது. ஆமாம், கம்மங்கூழ்னு வருது. கூழ் வடகை செய்யறதுக்கு வந்து நைட்டே நம்ம வந்து கூழ் காய்ச்சிட்டோம். இதில் அதுக்கு வந்துட்டு அஞ்சு கிலோ அரிசிக்கு வந்து ஒரு கிலோ ஜவ்வரிசிங்கிற அந்த அளவில் வந்து அரிசி சுத்தமாக கழுவி காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டு வந்துட்டோம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கிட்டு வந்தோம். நைட்டு வந்து நல்லா வந்து களி மாதிரி கிண்டி வச்சாச்சு. இதில் வந்து பச்சை மிளகாய் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் அரைச்சி போட்டிருக்கேன். ஜீரகம் போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா கூழை வந்து க காய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ காலையிலேயே நானும் செல்வியக்காவும் தான் புளிய போகிறோம்.
வாங்க பார்க்கலாம்.
இந்த மாதிரி புளியத்துக்கு முன்னாடி கட்டி எதுவும் இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் புளியத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
ம்
இப்போ புளிஞ்சு விட்டுறலாம்.
கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் இந்த மாதிரி இது பண்ணாது.
ம்
இன்னும் கொஞ்சம் டை இதாக கெட்டியாக ஊற்று. அதுலேயே வா, அதுலேயே வா.
ஒன்று அது காஞ்சோன்னே ரொம்ப ச மெல்லிசாக இருக்கும்.
ம் அது மேலே ஒரு கோடு வாமல.
அது மேலேயே ஒரு ஒரு கோடை விட்டுக்க.
கூழ் வடகம் ரெடி பண்ணி நானும் செல்வியக்கா புளிய ஆரம்பிச்சிட்டோம். வெயில் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. கொஞ்சம் காலையில் நேரமாகவே வந்துட்டோம் தான். எல்லாத்தையும் புளிஞ்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறோம்.
ஊற்றிக்கிட்டு உனக்கு தள்ளி வச்சுட்டேன்.
நாங்கள் வந்துட்டு இப்போ மேலே புளிஞ்சிக்கிட்டு இருந்தோம். அம்மா டீ போட்டுட்டு வந்துருக்குறாங்க.
ஏன்னா
வேலைக்கெல்லாம் போயாச்சு, டீ போட்டு கொடுக்குறாங்க.
களைச்சி போயிட்டோம்ல.
அப்படி ஒன்றும் இல்லை, எங்களை அன்னைக்கு வெயில் இல்லை. அக்கா தான் புளிஞ்சது. நான் மாவு மட்டும் ஊற்றி ஊற்றி கொடுத்தா அக்கா புளிஞ்சிட்டு வந்தாச்சு. இன்னைக்கு வந்து கம்மியான அளவு தான், டெய்லி கொஞ்சம் கொஞ்சம் புளிவோம் அப்படிங்கிற மாதிரி புளிஞ்சிருக்கோம். இன்னைக்கு காலையிலேயே எவ்வளோ புளிஞ்சிருக்கோம். அடுத்தடுத்து வேலைகள் இருக்கா, டெய்லி புளிய வேண்டியதுதான்.
நம்மளாம் இன்னைக்கு வெள்ளையாக புழிஞ்சிட்டோம்.
ஆ
நாளைக்கு வந்து நம்ம மூலிகை பொருளாக சேர்த்து நம்ம புழிவோம். ஏன்னா தூதுவளை, முள்ளு முருங்கை இதெல்லாம் வந்து உடம்பு பிள்ளைங்களுக்கு நல்லது தான்.
ம் ம் ம். ம். ம்.
ஏன்னா டவுனில் இப்போ நம்ம வந்து நாட்டு பகுதியில் எல்லாம் சேர்த்துக்கிறோம்.
ம்.
டவுனுங்கிறதுனால உனக்கு அது கிடைக்காது.
கிடைக்காது. ஆ.
இதுமாரி வத்தலாக கொடுத்தாக்கா பிள்ளைங்க சாயந்தர நேரத்தில் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடுங்க. சும்மாவே அள்ளி இந்த கலர் கலராக கொடுத்தாக்கா அதை சும்மாவே திங்குங்க.
ஆ, கலர் வத்தல்.
உடம்புக்கும் நல்லது பிள்ளைங்களுக்கு.
ஆமா.
அதனால நிறைய மூலிகை போட்டு தனி தனியாக செஞ்சு கொடுப்போம்.
ம். ஓ, அப்படி செய்யலாம்.
கேட்குறவங்களுக்கு செய்வோம்.
ஆ, செய்வோம். ஆமா, பசங்க வந்துட்டு இப்ப இப்போ ஒரு மருந்தா கொடுக்குறோம், ஒரு தூதுவளை சாறு சளிக்கு கொடுத்தா நல்லதுன்னு கொடுப்போம். அதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. முடக்கத்தான் கீரை தோசை இந்த முழங்கால் வலி வயிற்று வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இந்த கர்ப்பப்பை உள்ள பிரச்சனைக்கெல்லாம் நல்லது.
ஆமாம்.
ஆனா அதுக்கு அந்த ஸ்மெல்லு க ஒரு மாதிரி வலுவலுன்னு இருக்கிறதெல்லாம் சில பேருக்கு பிடிக்காது.
ம். இது மாதிரி சாப்பிட்டாக்கா ஒன்றும் தெரியாது.
குழந்தைங்கன்னு கிடையாது, பெரியவங்களுக்கே வந்து இந்த வலுவலுன்னு இருக்க மாதிரி இருந்தா பிடிக்காது. அப்படி இருக்கிறதுனால நம்ம இப்போ வத்தல்ல வந்துட்டு எங்க ஊர்ல முடக்கத்தான், தூதுவளை, கண்ணால முருங்கை, மொசு மொசுக்க இந்த மாதிரி கீரையெல்லாம் வச்சு உங்களுக்கு அப்படியே இந்த கூழ் வடகத்திலேயே அதை கலந்து நாங்கள் செஞ்சு தர்றோம்.
மொசு மொசுக்க.
யாருக்கெல்லாம் வேணுமோ நீங்கள் ஆர்டர் கொடுங்க. உங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு ரெடி பண்ணி தான் கொடுப்போம். நான் இன்னும் ரெடி பண்ணி வைக்கல.
ஆமாம்.
இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு புளிய ஆரம்பிச்சிருக்கோம். நார்மலாக ப்ளெயினாக உள்ள கூழ் வடகம் புளிய ஆரம்பிச்சிருக்கோம். யாருக்கெல்லாம் வேணும்னா சொல்லுங்கள். எங்கள் ஊரில் கிடைக்கக்கூடிய மூலிகையில் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி உங்களுக்கு சுத்தமாக வந்து கூழ் வடகம் புழிஞ்சு தர்றோம். வேணும்னா ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம். நல்லா நம்ம ஊர் நல்லா தான் தெரியுதுக்கா இங்கேருந்து.
அழகான ஊர் நம்ம ஊர்.
அழகா ஆ அந்த அந்த வீடியோ போடணும். எங்கள் ஊரில் கும்பாபிஷேகம் அப்போ நடந்துச்சு. அதில் வந்து நம்ம ஊரை ஃபுல்லாக காமிச்சிருக்காங்களா, அது அழகா இருக்கு பார்த்தீங்களா? அது அது பாப்பாட்ட இருக்கு மாமா, அதை காமிங்க மாமா நம்ம ஊரை. நம்மள்ட்ட வந்து இப்போ கூழ் வடகம் வந்து ரெடி பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். உங்கள் யாருக்கெல்லாம் கூழ் வடகம் வேணுமோ நீங்கள் ஆர்டர் கொடுக்கலாம். முன்னாடி ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு நாங்கள் உடனுக்குடன் ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக தருவோம். கூழ் வடகம் மட்டும் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா கையில் வந்து உங்களுக்கு நாலு நாளில் உங்கள் கைக்கு கிடைக்கிற மாதிரி நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி தர்றோம். யாருக்கெல்லாம் வேணுமோ ஸ்க்ரீனில் வர வாட்ஸ்அப் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வாங்கிக்கலாம்.